ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆட்டு ரத்த பொரியல். அதாவது ஆட்டு ரத்தங்கிறது ரொம்பவே சத்து தான். அந்த ரத்தம் இல்லாதவங்க இவங்கெல்லாம் சாப்பிட்டா ரொம்பவே நல்லது உடம்புக்கு. ஆனால் இதையும் ஒரு சில பேர் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அந்த விரும்பி சாப்பிட்றவங்களுக்காக மட்டுமே இந்த வீடியோ. இது வந்து என் மாமியார் கிட்டேருந்து நான் கற்றுக்கிட்டது. என் மாமியார் ரொம்ப டேஸ்ட்டாக சமைப்பாங்க. ஸோ அவங்கக்கிட்டேருந்து நான் கற்றுக்கிட்டதை சரி உங்கள் கூட ஷேர் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி தான் நான் வீடியோவே போடுறேன். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் எந்த டவுட்னாலும் என்கிட்ட கேளுங்க. ஃபஸ்ட்டு ரத்த பொரியல் எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ரத்தம் வாங்கி ரத்தம் வாங்கி க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்குங்க. கையில் கை வச்சு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்குங்க. கட்டி இல்லாமல் கரைச்சிக்கிட்டு ஒரு வடை சட்டி வச்சு அதில் நாலஞ்சு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஒரு ஸ்பூன் பட்டை சோம்பு போட்டுக்கிட்டு நல்லா பொரிய விட்டு கொஞ்சமாக பெரிய வெங்காயம், அதாவது நான் வந்து பல்லாரி வெங்காயம் போடுறேன். பல்லாரி வெங்காயம் மூணு வெங்காயம் நல்லா நீட்ட நீட்டமாக அரிஞ்சு வச்சுருக்கேன். அரிஞ்சிக்கிட்டு மூணு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அதை ரெண்டாக கீறி போட்டு வதக்கணும். அதோட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்குங்க. ஸோ எனக்கே ஸ்லிப் ஆகுது சொல்லும்போது. ஸோ கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கிட்டு கொஞ்சம் லைட்டாக அந்த வெங்காயம் வந்து கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக் வதக்குங்க. அப்போ தான் அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வணக்கி இது கரைச்சி வச்சுருக்க சாரி கரைச்சி வச்சுருக்க ரத்தத்தை எடுத்து ஊற்றுங்க. ஊற்றிட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். கை விடாமல் கிண்டணும். இந்த மாதிரி கொத்திட்டு கொத்திட்டு கிண்டுங்க கரண்டிலேயே. அப்போ தான் கட்டி விடாது. கட்டி விழாமல் இருந்தால் தான் ரத்த பொரியல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கை விட்டீங்க அப்படின்னா கட்டி கட்டியாயிரும். அதோட அடி பிடிச்சிரும். அடியிலலாம் கருப்பு கருப்பாக ரொம்ப இதாயிரும். அதனால் கை விடாமல் கிண்டுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொல்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள். அந்த சோம்பு போட்ட ஃப்ளேவர் சாப்பிடும்போது அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அங்கங்கே கடித்து சாப்பிடும் கடித்து மென்று சாப்பிடும்போது அங்கங்கே அந்த சோம்பு ஃப்ளேவர் இருக்கும்போது நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணுங்கள்.